சஞ்சய், அவளை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அதுக்காக அவள் பர்சனல் எப்படி நான் உன்கிட்ட சொல்கிறது? சாரி சஞ்சய், நீ இதை அவகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஸ்வேதா, நீ எதுக்கு பயப்படுறேன்னு புரியுது. சத்தியமாக நீ சொல்கிறத நான் ஸ்னேகாட்ட கேட்க மாட்டேன். நீ தைரியமாக சொல்லலாம்.
இல்லை சஞ்சய், அவள் என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா. என்னால என் ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ண முடியாது.
ஏ எலும்பி, என்னடி ரொம்ப ஓவரா பண்ணுற? இப்போ சொல்ல போறே இல்லையா?
சொல்ல முடியாது. என்னடா பண்ணுவ?
ஏன் சொல்ல முடியாது? அதான் அவன் ஸ்னேகாட்ட சொல்ல மாட்டான்னு சொல்கிறான்ல, அப்புறம் என்ன? நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
நீங்களும் என் ஃப்ரெண்டு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக என் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கெலாம் என்னால் துரோகம் பண்ண முடியாது.
ஏய், இப்போ என்ன சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது.
கோகுல் விட்றா, அவ போட்டும்.
இரு மச்சான், அவ சொல்லாமல் எப்படி போறான்னு நானும் பார்க்குறேன்.
மச்சான் பார்த்துக்கலாம் விடு.
மச்சான், இவளை பற்றி உனக்கு தெரியாது. இவகிட்ட எப்படி உண்மையாக வாங்குறேன்னு மட்டும் பாரு.
டேய் அதான் சொல்கிறேன்ல, அவளை விடு மச்சான், எதுவும் கேட்காத. நாளைக்கு ஸ்னேகா ஸ்கூலுக்கு வந்துடுவாள்ல?
ம், வந்துருவா.
அவளை ஹாஸ்பிட்டல் போக சொல்லு, ரொம்ப பெயினாக இருக்க போகுது.
இல்லை, இதுக்கெலாம் ஹாஸ்பிட்டல் போக தேவையில்ல, அது அதுவே சரியாயிரும்.
ம்.
ஏய், என்னங்கடி ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா?
நாங்கள் என்ன பண்ணோம்?
ஆ, எவ்வளோ ஜாலியாக சுற்றி இருந்த ஃப்ரெண்டா இப்படி ஃபீல் பண்ணி வச்சிட்டீங்களா? நாளைக்கு அவ வரட்டும், பார்த்துக்கிறேன்.
ஏ போடா எரும மாடு.
ஏ படி குரங்கு.